தூத்துக்குடி மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் கேக் வெட்டி, சால்வை அணிவித்து, கல்வி கட்டணத்திற்கான தொகை வழங்கி கௌரவிப்பு. அண்மையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதில் 498 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்ற தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா புதியம்புத்தூரைச் சேர்ந்த மாணவி ரேஷ்மா மற்றும் 497 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் மூன்றாம் இடம் பெற்ற தூத்துக்குடியைச் சேர்ந்த மாணவி ஜெர்லின் ரஸானா மற்றும் பெற்றோர்களை இழந்தாலும் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தூத்துக்குடி கேவிகே நகரைச் சேர்ந்த மாணவி ஹர்ஷினி ஆகிய வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி அவர்களின் மேல் படிப்புக்கு உதவி செய்ய வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உத்தரவிட்டார். உத்தரவை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் தாமஸ் நகரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக மாவட்ட அலுவலகத்தில் நேரில் அழைத்து கேக் வெட்டி, சால்வை அணிவித்து, கல்வி கட்டணத்திற்கான தொகையை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த நான் மாநில அளவிலான மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் படித்தேன். அதேபோல் மாநில அளவிலான மதிப்பெண் எடுத்தேன். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக சார்பில் பாராட்டி மேல் படிப்புக்கு உதவி செய்த தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னலுக்கு நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் பலரும் கலந்து கொண்டனர்.
SSLC board எக்ஸாமில் 500க்கு 498 ஸ்கோர் பண்ணியிருக்கேன். என்னோட அப்பா வந்து தூய்மை காவலர், அம்மா டெய்லர். என்னை கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. நானே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஒரு மார்க் இந்த மார்க் தான் கண்டிப்பாக எடுக்கணும், கண்டிப்பாக ஸ்டேட் ரேங்க் எடுக்கணும்னு தான் நினச்சி படித்தேன். அதே மாதிரியே எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி. விஜய் அவர்கள் சார்பாக இப்போ அஜிதா ஆக்னஸ் அவர்கள் வந்து இப்போ தூத்துக்குடி பொருளாளர் அவர்கள் இப்போ ஹானர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks எல்லாருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டாக்டர் தான் படிக்கணும் கண்டிப்பாக. அதான் நான் ஃபஸ்ட்லேருந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை. அதே தான் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். மேல்நிலை படிப்புக்கு அடுத்து உதவி பண்ணால் நல்லாயிருக்கும் அரசாங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.